அம்ச லக்னத்தில் சூரியன் அல்லது சந்திரன் அமர்ந்திருக்க பத்தாம் வீட்டில் புதன் அமர்ந்தால் அரசு வேலை நிச்சயம் உண்டு. நாம் முன்பு கூறியபடி அம்ச லக்னம் என்பது ஒரு ராசியை ஒன்பது பாகமாக பிரித்து வரக்கூடிய ஒரு லக்னமாகும். இதைக்கு நவாம்சம் என்று அழைப்பார்கள். ஒன்று, எட்டு, பத்து ஆகிய மூன்று வீட்டின் அதிபதிகள் இந்த ஒன் திரிகோணங்கள் இருந்தாலும், அதாவது திரிகோணம் என்றால் லக்கினம், அதாவது ஒன்றாம் வீடாய் லக்கினம், அந்த ஒன்றாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீடால் ஒன்பதாம் வீடு, அதாவது லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானம், இவற்றை தான் நாம் திரிகோணம் என்போம். இந்த இடத்தில் இருந்தாலும் அரசு வேலை நிச்சயம். அல்லது திரிகோண அதிபதிகள் ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இதன் அதிபதிகள் இல்லை யாராவது ஒருத்தர் அனைவருமோ ஒன்று, எட்டு, பத்து ஆகிய இடங்கள் இருந்தாலும் அரசு வேலை நிச்சயம் உண்டு. ஒரு கிரகம் நீசபங்கமாகி அந்த நீசபங்கமான கிரகம் மூணு, ஆறு, பதினொன்னில் இருந்தால் அரசு வேலை நிச்சயம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான் மீண்டும் சொல்லி, நீசபங்கம் என்ன என்னன்னா ஒரு கிரகம் தான் உச்சம் பெறும் வீட்டிற்கு ஏழாம் வீட்டில் நீச்சம் அடையும். அப்படி அது எந்த வீட்டில் நீச்சம் அடைகிறதோ அந்த கிரகம் ஆட்சி பெற்றாலோ அல்ல உச்சம் பெற்றாலோ அல்லது நீச்சமடைந்த வீடுங்கிற ஏதாவது ஒரு கிரகத்துக்கு சொந்தமாக தான் இருக்கும். அந்த கிரகம் வந்து அதோட அந்த வீட்டில் அமர்ந்தாலோ அது நீசபங்கம் ஆயிருது. அப்ப நீசபங்கம் ஆகக்கூடிய அந்த கிரகம் மூணு ஆறு பதினேழில் இருந்தால் அரசு வேலை நிச்சயம். மூன்றாம் வீட்டில் ராகு அமர்ந்திருந்தாலும் அரசு வேலை நிச்சயம் கிடைக்கும். அரசு வேலை அமைய சிரமமான நிலை. பத்தாம் வீட்டதிபதி சூரியனுடன் இணைந்து அஸ்தமனம் அடைந்தாலோ, குரு ஜாதகத்தில் பலம் இழந்தாலோ, பத்தாம் வீட்டதிபதி பகை நீசம் பெற்றாலோ அவருக்கு அரசு வேலை கிடைப்பது சிரமமாகும். நன்றி, வணக்கம்.